அம்மாவின் உத்தரவால் மூன்று முறை முதல்வராக இருந்த அதிமுகவின் விசுவாச தலைவர் சமீபத்திலே சிவகங்கை சீமை புண்ணிய பூமியிலே திமுக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரும் என்று வாய்க்கூசாமல் கூறுகிறாரே, அப்போதே கோடிக்கணக்கான தொண்டர்களின் இதயம் சுக்குநூறாக உடைந்து ரத்தம் வழிந்தது அவருக்கு தெரியுமா தெரியாதா? தனக்கு பதவி இல்லை என்று சொன்னால் கோயிலாக வணங்குகிற தலைமை கழகத்தையே சுக்குநூறாக அடித்து உடைத்து சிதைப்பாக அப்போதே இதயம் சிதைந்து போனதே தொண்டர்களின் இதயம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? திமுக தலைவர் ஸ்டாலினை நடைபயிற்சியிலே யதார்த்தமாக சந்தித்து பயிற்சி எடுத்துக்கொண்டு வீட்டிற்கே நேரடியாக சென்று விருந்தாளியாக நேரிலே சென்று திமுக ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து பா பாடுகிறார். அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நம்பிக்கை சிதைந்து போனதே, இதயங்கள் உடைந்து போனதே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய வேதனையை புரிந்து கொண்டாரா புரிந்து கொள்ளவில்லையா அந்த விசுவாச தலைவர்? விளையாட்டு மைதானத்திலே ஸ்டாலின் மருமகனை விளையாட்டாக சந்தித்து ஆட்சிக்கு அச்சாரமாக முட்டு கொடுத்து நிற்கின்ற முதன்மை காவலராக விளங்குகிறாரே அந்த விசுவாச அம்மாவின் விசுவாச தலைவர். அம்மா நம்மோடு இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக எதையெல்லாம் அதிமுக தொண்டர்கள் வெறுப்பார்களோ அருவருப்பார்களோ அதையெல்லாம் தொடர்ந்து எந்த அச்சமும் இல்லாமல் கூச்சமும் இல்லாமல் நாடகத்தை அரங்கேற்றி வருகிறாரே இந்த விசுவாச தலைவர். மக்களும் கேட்கிறார்கள், தொண்டர்களும் கேட்கிறார்கள், இந்த கலோபரம் எதற்காக? அப்பாவி அதிமுக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இதை பார்த்து கொண்டு வேதனைப்படுகிறார்களே, இத்தனை கலோபரங்கள் எதற்காக? ஒன்றும் இல்லை. இவர்களுக்கு தற்போது அதிகாரம் இல்லை, பதவி இல்லை, பட்டம் இல்லை. தங்களுக்கு கொடுத்த அம்மா கொடுத்த அடையாளத்தை துறந்து இவர்கள் இப்போது வீதியிலே நிற்கிறார்கள். தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்டு, மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கு தங்களுக்கு முகவரி கொடுத்த இயக்கத்தை சிதைப்பதற்கு வியூகம் அமைத்துக் கொண்டு வீதியிலே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடைசியாக பசும்பொன்னிலே புண்ணிய பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாறை அவர்கள் அங்கே.